ஒரே வீடியோல மூவி சம்பந்தமா ஒரு 4 அப்டேட் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஒண்ணு, குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் இப்ப எங்க நடந்துட்டு வருது, படக்குழு யாரோட காட்சிகளை வந்து படமாக்கிட்டு வராங்க, அடுத்ததா படப்பிடிப்பு எங்க நடக்க போகுது, அங்க யாரோட காட்சிகளை படமாக்க போறாங்க, குட் பேட் அக்லி படத்தோட ஓடிடி உரிமையை எத்தனை கோடிக்கு வந்து படக்குழு வித்திருக்காங்க அப்படின்னு ஒரு ஃபுல் டீட்டெயிலே இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாவதா நடிகர் kavin அவர்களோட நடிப்புல வெளிவந்த ஸ்டார் படம் உலக அளவுல நேற்று தேதி வரைக்கும் எத்தனை கோடி ரூபாய் வசூல் பண்ணிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். மூணாவதா வருத்தப்படாத வாலிப சங்கத்தோட பார்ட் 2 வந்து எடுக்க போறாங்க. சோ அந்த படத்துல யாரு ஹீரோவா நடிக்க போறா அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். நாலாவதா இப்ப yogibabu அவர்கள் ஒரு புதிய படத்துல வந்து நடிச்சு வராங்க. இந்த படத்தை யாரு டைரக்ட் பண்ண போறாங்க, இப்ப இந்த படத்துல இருந்து வெளியான போஸ்டரை யாரு தன்னோட எக்ஸ்தல பக்கத்துல பதிவிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு ஃபுல் டீட்டெயிலையே இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. ஸ்டார் படத்தை பத்தி சொல்லணும்னா டாடா படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் நடிகர் kavin அவர்கள் பியார் பிரேம காதல் படத்தோட டிரெக்டர் இளம் இயக்கத்துல ஸ்டார் அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படம் மே 10ஆம் தேதி உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆயிருந்தது. நேற்று தேதி வரைக்கும் உலகம் முழுவதும் இந்த படம் 25 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கு. ரெண்டாவது நடிகர் yogibabu அவர்கள் கோலமாவு கோகிலா, மண்டேலா போன்ற படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருந்தாங்க. இந்த படங்கள் வந்து மக்களிடையே வந்து நல்ல வரவேற்பை வந்து பெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாம யோகி பாபுக்கு ஹீரோ அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தையும் பெற்று தந்த படங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப நடிகர் yogibabu அவர்கள் வினிஸ் மில்லினியம் இயக்கத்துல jorakaithattungal அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சுட்டு வராங்க. இந்த படத்தை வாமா என்டர்டைன்மெண்ட் சார்பா ஷாகிர் அலி வந்து தயாரிக்கிறாங்க. இந்த படத்துல வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து வெளியாயிருக்கு. இந்த போஸ்டரை நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் தன்னோட எக்ஸ்தல பக்கத்துல வந்து பதிவிட்டு இருக்காங்க. மூணாவதா குட் பேட் அக்லி படத்தோட அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த படத்தோட ஷூட்டிங் ஹைதராபாத்ல ரொம்ப விமர்சையா நடந்துட்டு வருது. நடிகர் ajith அவர்களோட காட்சிகளை தான் இப்ப படமாக்கிட்டு வராங்க. ஹைதராபாத்ல ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரஷ்யாவுல ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அங்க ajith அவர்களோட ஆக்ஷன் காட்சிகளை வந்து படமாக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப குட் பேட் அக்லி படத்தோட ஓடிடி உரிமையை 95 கோடி ரூபாய்க்கு வந்து நெட்ஃபிளிக்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. நடிகர் ajith அவர்களோட படங்கள்ல அதிகமா ஓடிடி விற்பனையான படம் வந்து குட் பேட் அக்லி படம் தான். நாலாவதா வருத்தப்படாத வாலிப சங்க படத்தோட அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், பொன்ராம் டிரெக்ஷன்ல நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் படமா உருவாகி மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றிருந்தது. இந்த படத்துல நடிகர் சிவகார்த்திகேயன் மற்றும் சூரி இவங்களோட காமெடி வந்து பெரிய அளவுல வந்து பேசப்பட்டிருந்தது. இப்போ டிரெக்டர் பொன்ராம் அவர்கள் வருத்தப்படாத வாலிப சங்கத்தோட இரண்டாம் பாகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த படத்துல ஹீரோவா வந்து நடிகர் kavin அவர்கள் வந்து நடிக்க போறதா வந்து தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் kavin மற்றும் சிவகார்த்திகேயன் இவங்க ரெண்டு பேரோட சினிமா வாழ்க்கையும் ஒரே மாதிரியே தான் இருந்திருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே சின்ன திரையில இருந்து தான் வெள்ளித்திரைக்கு வந்து போயிருக்காங்க.
இப்ப சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு பெரிய மாஸ் ஹீரோவா வந்து இருக்காங்க. சோ இப்ப சிவகார்த்திகேயனோட வழியை பின்பற்றி நடிகர் kavin அவர்களும் வெற்றி படங்களை கொடுத்துட்டு வராங்க. சோ அதனாலதான் இப்ப வருத்தப்படாத வாலிப சங்கத்தோட பார்ட் 2 படத்துல கூட kavin அவர்கள் நடிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைச்சிருக்கு. இந்த 4 அப்டேட்டுகளும் இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு ஸ்பெஷலான அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய்.